This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து பங்கேற்றிருக்கிற இடும்பாவனம் கார்த்தி, உங்களிடம், நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனித்து தேர்தல்களை சந்தித்து வருகிறது. தனித்தே தேர்தல் களத்தை சந்திக்குமா அல்லது கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற கணக்கை தொடங்குமா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அண்மையில் நடைபெற்ற அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கூட மத்திய மத்திய ரெண்டு மத்திய அரசு காங்கிரஸ் பாஜக யார் ஆண்டாலும் கூட தமிழ்நாட்டிற்கு எதையும் செய்வதில்லை, பாராமுகமாக நடத்துகிறார் என்றெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய குரலாக அவருடைய குரல் இருந்தது. அது ஒரு மறைமுக அழைப்பு என்றெல்லாம் கூறப்படுகிறது. அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதென்றால் இருக்கலாம் என்றெல்லாம் அரசியல் விமர்சகர்களால் நோக்கர்களால் சொல்லப்படுகிற சூழலிலே நாம் தமிழர் கட்சியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
இல்ல, தனிச்சுதான் நாங்க களமிறங்குவோம், கூட்டணிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி எங்க தலைமையை ஏற்று வருவாரா அப்படின்னு கேட்டோம்னா எப்படி வரமாட்டாரோ அதை விட கோடி மடங்கு நாங்க அவர் தலைமையை ஏற்று போகவும் வாய்ப்பு இல்லை. நாங்க தனிச்சு தான் நிற்போம். நாங்க எங்கள் தத்துவம், எங்கள் பாதை, எங்கள் பயணம் தனித்துவமானது. நாங்க தனிச்சு தான் நிற்க முடியும். அதால் தனித்து நின்று நாங்க பாராளுமன்ற கணக்குகளை தொடங்குவோம் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த வரும் காலங்கிறது எங்களுக்கான காலமா இருக்குங்கிறத நாங்க உறுதிப்பட நம்புறோம். ஏன்னா விடியல் அப்படிங்கிற வார்த்தைக்கான உண்மையான அர்த்தமா வந்து இந்த ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன்னா, என்ன ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு முழக்கத்தை முன் வச்சாங்க. ஆனா உண்மையான விடியல் கிடைக்கவும் இல்லை, விடியவும் இல்லை, நாட்டுல வந்து வெள்ளம் வடியவும் இல்லை, மக்கள் துன்ப துயரங்களுக்கு ஆட்பட்டு நிற்கிறாங்க. அதிமுக வந்து ஒரு பத்தாண்டு காலம் ஒரு கொடுமையான ஒரு ஆட்சியை கொடுத்துச்சு. கடைசியா நான்காண்டு காலம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து அதை விட கொடுமையான ஒரு ஆட்சியை கொடுத்தாங்க. தூத்துக்குடி படுகொலை, பொள்ளாச்சி பாலியல் கொடுமை, கதிராமங்கலம் நெடுவாசல்னு அடக்குமுறை ஒடுக்குமுறை, அப்புறம் மது விலக்கு போராட்டங்கள் ஒடுக்குமுறைன்னு ஒரு கொடுமையான ஆட்சியை தான் அதிமுக கொடுத்துச்சு. ஆனா அதிமுக ஆட்சிக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு வந்த திமுகவும் அதே வகையான ஆட்சி தான் கொடுத்து கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நான் பேசிக்கொண்டிருக்கிற தருணத்துல வந்து ரெண்டு சம்பவம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் மேல்மாவில வந்து திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மாவில வந்து ஆஹ் விவசாயிகள் வந்து சிப்காட் விரிவாக்க பணிகளுக்கு எதிராக போராடுறாங்க. கடந்த காலத்துல இதே திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்து விவசாய நிலங்களை விவசாயிகளை ஒப்புதல் இல்லாம வேறு பயன்பாட்டுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா இன்னைக்கு வந்து சிப்காட் விரிவாக்க பணிகளுக்காக மேல்மா விவசாயிகள்ட்ட இருந்து நிலங்களை பிடுங்குறாங்க. இந்த பக்கம் பரந்தூர் விமான நிலையம் ஒன்றரை ஆண்டுகளா போராடுறாங்க, அங்கேயும் விவசாய நிலங்களை பிடுங்குறாங்க. அப்ப கொடுத்த வாக்குறுதியை மீறி திமுக செயல்படுது. அப்புறம் எட்டு வழிச்சாலை, அது அப்புறம் பாத்தீங்கன்னா அம்பானி அதானிக்காக மோடி நாட்டை சூறையாடுறான்னு சொல்லிட்டு அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கத்துக்கு வழி தந்து வர்ற வேலையும் திமுக செய்யுது. இது எல்லாத்தையும் பேசிக் கொடுக்கிற வேலையில கடந்த காலத்துல வந்து இதே திமுக என்ன சொன்னதுன்னா, தூத்துக்குடி படுகொலையை பேசினாங்க. தூத்துக்குடி படுகொலை அரங்கேற்றியது தி அதிமுக ஆட்சிங்கிறதுல நமக்கு நூறு விழுக்காடு கண்டிக்கிறோம். நமக்கு மாறுபட்ட பார்வை இல்லை, அதை ஏற்கவே முடியாத ஒரு கொடுங்கொன்மை. ஆனா அதே சமயத்துல அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல தொடர்புடைய கொலையாளிகளை திமுக அரசு காப்பாற்றிக் கொண்டிருக்குன்னு சொல்றேன். இப்ப நேற்று முதல் செய்தி வந்து வெளியாயிருக்குது. அந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்தை அறிக்கையால குற்றஞ்சாட்டப்பட்ட காவல்துறை அதிகாரிக்கு திமுக அரசு பதவி உயர்வு வழங்கியிருக்கிறது. அப்ப யாரை வந்து அந்த துறையை விட்டு நீக்கவும் இல்லை, அவங்கள குற்ற நடவடிக்கை எடுத்து உள்ள தளவும் இல்லை. அப்ப அதிமுக திமுக ரெண்டு கட்சியும் பேசுதே ஒழிய மாறி மாறி லாவணி பாடுறாங்களே ஒழிய அதிமுக பண்றதுதான் திமுக பண்ணுது, திமுக பண்றதுதான் மறுபடியும் அதிமுக பண்ணுது. அப்ப ரெண்டு கட்சி மீது மக்களுக்கு பெரிய கோபம் இருக்கு, வெறுப்பு இருக்கு. அது வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு வாசல் திறந்து நம்புறோம். நாங்க கட்சி தொடங்கப்பட்ட நாள் தொட்டு ரெண்டாயிரத்தி பத்து தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாங்க சமரசம் இல்லாம திமுக அதிமுகன்னு ரெண்டு பெரும் திராவிட கட்சிகளையும் எதிர்களா வர்ணிச்சு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அப்படின்னு பிறந்த காமராஜ் சொன்னது போல நாங்க அவங்களை எதிர்த்து நாங்க அரசியல் களத்துல நிக்கிறோம். மக்களை ஜனநாயகப்படுத்துறோம், மக்களை வந்து அரசியல் படுத்துறோம். நாங்க திமுக அதிமுக போல வாக்கு காசரல. இவ்வளவு ஜனநாயகம் சமூக நீதி என்றெல்லாம் பேசக்கூடிய திமுக வந்து ஈரோடு கிழக்குல வந்து வெளிப்படையா காசு கொடுத்துச்சு. ஆர்கே நகர்ல அதிமுக கொடுத்துச்சு அப்படின்னா ஈரோடு கிழக்குல வந்து திமுக காசு கொடுத்துச்சு. ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல மக்களை ஏற்றி கொண்டு போய் பட்டிகள் அடைப்பது போல அடைச்சு தலைக்கு விலை பேசினாங்க. இந்த கொடுமைகளை இந்த அணிகளை பார்த்த மக்கள் ஒரு மாற்றத்துக்கு தயாராகிறாங்க. அதாவது கிருபானந்த வாரியார் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும்னு. அப்ப பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் ஒரு மாற்றத்துக்கு தயாராகிறாங்க. இந்த அரசியலால தான் எல்லாமே நிகழ்ச்சி நினைக்கிறாங்க. அதனால இந்த மாற்றம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு பாராளுமன்ற கணக்கை தொடங்கும். இந்த ரெண்டு பேரும் திராவிட கட்சியோட முகம் தோழரியும் நம்புறோம். கூடுதலா ஒரு செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டுல பாஜக வந்து என்னைக்கும் கணக்க தொடங்க போனது இல்லை. இன்னைக்கு அதிமுகவோட தோல்ல ஏறி அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கிருக்கலாம். அதிமுக இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனிச்சிருப்பாங்கன்னா இங்க பாஜக தமிழ்நாட்டுல மண்ணை கவுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா மோடி அலை வீசுகிறது அப்படின்னு சொல்லப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுலயே தமிழ்நாட்டுல பாஜக மண்ணை கவியுது. ஆனா அந்த பாஜகவை காட்டி பாஜக பாஜகன்னு இல்லாத பாஜகவை காட்டி இந்த திமுக எல்லா தவறுகளையும் குளறுபடிகளையும் மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறது. பாஜக தமிழ்நாட்டுல ஒருபோதும் எழப்போறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் காலத்துல பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் உம் நான் முடிச்சேன் முடிச்சேன் ஒரே செய்தியா உம் பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் ஜெயலலிதா படத்தை எம்ஜிஆர் படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்டாங்க, மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு ஓட்டு கேட்கல.
திரு கார்த்திக் கார்த்திக் உங்கள் கவனத்திற்கு ஆ முடிச்சிருங்க.
அந்த அளவுக்கு பயந்தாங்க. அப்ப கால் நூற்றாண்டு காலமா குஜராத்ல பாஜக ஆளுது, அங்க இல்லாத பாஜக மீதான வெறுப்பும் கோபமும் தமிழ்நாட்டுல இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல பாஜக இயல்பாகவே வெல்ல முடியாது, இதான் கலை யதார்த்தம். ஆனா அதை நீங்க பாஜக பூச்சாண்டி காட்டி திமுக வாக்குகளை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு மோசடித்தனமான வேலையை செய்கிறதுன்னு சொல்றேன்.
உங்கள் கவனத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் பாஜக ஒரு தனி அணி அமைத்து, அதிமுக திமுக இல்லாமல் தனி அணி அமைத்து இரண்டு இடங்களிலே வெற்றி பெற்றார்கள். தருமபுரியில் பாமக, நாகர்கோயிலில் பாஜக வெற்றி பெற்றார்கள்.
ஆ அப்போ ஆமாமா,
நீங்கள் காலூன்ற முடியாத ஒரு இடத்தில் வர முடியாது என்று சொன்னீங்க. ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
நான் சொல்றேன் சொல்றேன்
இன்றைக்கு நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். அதை கடந்து பத்தாண்டுகளுடைய ஆட்சி அவர்களுக்கு, இதை நான் முடிச்சிடுறேன், வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்று பாஜக சொல்லுது.
இல்ல
நல்லாட்சியை கொடுத்திருக்கிறோம் என்று திமுக சொல்கிறார்கள்.
இல்ல இல்ல ரெண்டு ரெண்டு விஷயம்
ரெண்டாயிரத்தி பதினான்கு போல ஒரு முப்பத்தி ஏழு இடங்களில் பெருவெற்றியை பெறுவோம் என்று அதிமுக தனித்து நிற்கிறது. இந்த மூன்று அணிகளுக்கு மத்தியில் நாம் தமிழர் எப்படி தனித்து நிற்கும், மக்கள் நம்பிக்கையை பெறும்?
இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல பொறுத்த வரைக்கும் அண்ணா அன்புமணி தர்மபுரி வெற்றி பெற்றாங்க, ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அங்க வெற்றி பெற்றாங்க. அதே அண்ணா அன்புமணி திரும்ப தோல்வி பெற்றதையும் அதே ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் தோல்வி பெற்றதையும் நாம பாக்குறோம். கலை யதார்த்தங்கிறது பாஜகவுக்கு சரிஞ்சு கொண்டு இருக்க ஒழிய தமிழ் சரிஞ்சு கொண்டிருக்க ஒழிய தமிழ்நாட்டுல மேண்டு வரல. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மக்கள் மத்தியில அவர் அபரிமிதமான செல்வாக்கு பெருகி கொண்டு வருது. மாணவர்கள் மாணவர்கள் இளைஞர்கள், பொதுமக்கள் நாம் தமிழர் கட்சியை நம்புறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கான தேவையை உணர்றாங்க. அதனால திமுக அதிமுக வந்து மற்றும் ஒரு கட்சியா பாக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மாற்றத்துக்கான நம்பிக்கையா பாக்குறாங்க. அது எங்களுக்கு கை கொடுக்கும் நான் நம்புறேன். இன்னொரு செய்தியை கூடுதலாக இந்த அவையில பதிவு பண்ண நினைக்கிறேன். திமுக வந்து ஆஹ் வாஜ்பாய் காலத்துல கூட்டணி வச்சது நமக்கு தெரியும். வாஜ்பாய் காலத்துல வந்து பாஜக கூட கூட்டணி வச்சது தெரியும். அந்த திமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட பாஜகவோடு கூட்டணி செய்வதற்கான அடித்தளம் இட்டதுன்னு இந்த அவையில நான் பதிவு பண்றேன். போற போக்குல பத்தொன்பதா பதிவு பண்ணல, நான் ஆதாரத்தை நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸை கழட்டி விட்ட திமுக ரெண்டாயிரத்தி பதினாலுல பொதுக்குழு போடுறாங்க. அந்த பொதுக்குழுல காங்கிரஸ் பாஜக கூட்டணி இல்லை அறிவிக்கிறாங்க. அறிவிக்கப்பட்ட பிறகு அடுத்த நாள் வந்து ஐயா கருணாநிதி கேட்கறாங்க, பாஜக கிட்ட இருந்து அழைப்பு வந்தா ஏத்துக்குவீங்களா அப்படின்னு ஐயா கருணாநிதி கேட்கறாங்க. பாஜக இருந்து அழைப்பு வந்தால் அது குறித்து ஆய்வு செய்யப்படும் என்று சொன்னவர் ஐயா கருணாநிதி. பாஜக இருந்து அழைப்பு வந்தா அது குறித்து ஆலோசிக்க என்ன இருக்குது? அப்ப அன்றைக்கே பாஜக போகலாமான்னு திமுக முனைப்பு காட்டியிருக்கிறது.
ஒரு நிமிஷம்
இல்ல, ஏற்கனவே கூட்டணி அமைச்சிருக்காங்களா?
அது மட்டும் இல்லாம
பொது செயல் திட்டத்தின் அடிப்படையில் கூட்டணி சேர்ந்தவர்கள் தானே. நம்ம தொடர்ந்து பேசலாம் கார்த்திக்,
ஒரு நிமிஷம்.
சரி, நான் ஒரு
நம்ம தொடர்ந்து பேசலாம்.